ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் இரவு வணக்கம். இன்றைக்கி நாங்கள் ஈசை பிடிக்கிறோம். இந்த ஈசை வந்து பார்த்திங்கன்னா நல்லா மழை வந்து இந்த வருஷம் சரியாக பெய்யல, கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. அப்படி இருந்தாலும் இப்போ நைட்டு ஒரு 12 மணி ஆயிடுச்சு. மழை நல்லா பெஞ்சிருந்தால் இதோட நல்லா ஸ்பீடாக வந்திருக்கும். நீங்கள் பாருங்கள், நாங்கள் ஏற்கனவே இதில் வந்து ஒரு குழி ரப்பி எடுத்துட்டோம். இப்போ வந்து ரெண்டாவது இது ரம்பிட்டு இருக்குது. எவ்வளோ ஃபாஸ்ட்டாக வருது பாருங்கள். இன்னும் நல்லா மழை இருந்திருந்தால் இன்னும் நல்லா ஃபாஸ்ட்டாக வந்திருக்கும். ஈஸியாக பிடிக்கிறது ஈஸியான வேலை இல்லை, நிறைய ரிஸ்க் இருக்குது இதில். நீங்கள் ஏதாவது பிடிக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா சேஃப்டியாக இது பண்ணிக்கங்க. நிறைய தேள் வரும், இருட்டில் பாம்பு வரும், நிறைய விஷப்பூச்சிகள்லாம் வரும். நீங்கள் சேஃபாக இருந்துக்குங்க. புத்துலேருந்து எப்படி பறந்து வருது பாருங்கள். சரியாக வெளிச்சம் இல்லை, அதனால் எங்களால் இன்னும் கிளியராக காட்ட முடியல. இதை பாருங்கள், நல்லா தெரியுதுங்களா? இப்படி தாங்க ஈஸியாக எப்படி பறக்குது பாருங்கள். அப்படியே லைட் வெளிச்சத்தில் இந்த பூச்சிக்கு வெளிச்சம் இருந்தால் போதும், அப்படியே ஓடியாந்துருங்க எல்லாம் வெளிச்சத்துக்கு. வெளிச்சம் எங்கே இருக்கோ அங்கே வந்துடுங்க எல்லாம்.
கீழே காட்டான் தேளு போகுது வேறு. அது பாட்டு.